இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் முயல் இறைச்சி குறித்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மன்னவனூர் தென்மண்டல மத்திய செம்மறியாடு மற்றும் உரோம ஆராய்ச்சி நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் எஸ். ஜெகவீர பாண்டியன் அவர்கள் தரும் தகவல்கள்.
தென்மண்டல ஆராய்ச்சி மையத்தில் மூத்த விஞ்ஞானியாக பணியாற்றிருக்கிற என் பேர் டாக்டர் ஜெகவீரபாண்டியன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒயிட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முயல் இனம். இறைச்சிக்கான ஒரு பிரத்யேகமான இனம்னு கூட சொல்லலாம். இந்த முயலோட வளர்ந்த முயலோட எடை 4.5 கிலோவிலிருந்து 5 கிலோ வரலையும் கூட வரும். இப்போ நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெண் முயல், தாய் முயல். இந்த முயல் சாதாரணமாக ஒரு முறை குட்டி போடுது அப்படின்னா 8லேருந்து 10 குட்டி வரலையும் சாதாரணமாக போடும். பிறக்கும்போது ஒரு குட்டியோட எடை வெறும் 50 கிராமாக இருக்கிறது. 6 வாரம் கழிந்து பார்த்தீங்க அப்படின்னா 900 கிராம் வரலையும் போகும். சில நேரம் 1 கிலோவுக்கு வரையும் போகும். இந்த வேகமான வளர்ச்சியும் அதே சமயத்தில் கூடுதலான எண்ணிக்கையில் குட்டிகளை தர்ற இந்த ஒரு பிரத்யேக குணம் தான் இந்த முயலை இன்றைக்கும் நம்பர் 1 இறைச்சி முயலாக கொண்டு வந்து வைக்கிது. இந்த முயல் பிறந்து சரியாக ஒரு 4 மாதத்திலிருந்து 5 மாதத்திற்குள்ள பருவம் எய்தும். அதற்கு பிறகு ஒரு மாதத்திற்கு சினைக்காலத்தில் குட்டிகளை ஈன தொடங்கும். இதுதான் இந்த இனப்பெருக்க சுழற்சி. ஒரு முறை ஒரு தாய் முயல் குட்டி போடுது அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி 8லிருந்து 10 குட்டிகள் வரலையும் கூட பார்க்கலாம். எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸில் 12 குட்டி 14 குட்டியும் போடுறது உண்டு. குட்டிகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்கும்போது குட்டிகள் நல்லா திடமாக வளரும். அதே போல் போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்கிறதுனால அந்த குட்டிகள் நல்ல உடல் எடையை குறைந்த காலத்தில் பெறும். அதுதான் இறைச்சி முயலோட தனித்துவமான குணம். அந்த குணத்தை கணக்கில் வைக்கும்போது இந்த தென்னிந்திய ஆராய்ச்சி மையத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல இந்த ஒயிட் ஜெயண்ட் அப்படிங்கிற முயல் பல வருட கால எக்ஸ்பெரிமெண்டேஷன் தொடர்ச்சியாக பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு இந்த முயலோட இறைச்சியும் இந்த முயலோட வளரும் திறனும் மிக உன்னதமாக இருக்கிறதுனால இதை நம்ம மிகவும் பரிந்துரைக்கிற இனமாக நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முயல்களில் நோய் வருவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறதுனால தடுப்பு மருத்துவம் மட்டும் போதும். அதை தவிர வேறு விதமான ஆன்டிபயோட்டிக்குகளோ அல்லது செயற்கையான மருந்துகளோ தருவதற்கான தேவை மிக குறைவாக இருக்குது. இது ஒரு ஆர்கானிக் மீட்டுன்னு கூட சொல்லலாம். என்ன காரணம்னா இதில் அதிகமான அளவு கெமிக்கல்ஸ், அதாவது மருந்துகள் பயன்படுத்துவதற்கான தேவை குறைவாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இதை நம்ம அந்த மாதிரி சொல்லலாம். மிக வேகமாக பல்கி பெருகக்கூடியது. ஒரு வருஷத்திலேயே ஒரு தாய் முயல்கிட்ட இருந்து குறைந்தது 35லிருந்து 50 குட்டிகள் வரை கூட நம்மளால் எடுக்க முடியும். அந்த மாதிரியா வேகமாக பெருகிறதுனால இந்த முயல் இறைச்சி முயல் இனம் அப்படிங்கிறது அடுத்து வரும் காலங்களில் இறைச்சிக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்காக இருக்கிற ஒரு மிகச்சிறந்த ஆதாரமாக நம்ம பார்க்கணும். இறைச்சிக்கான முயல் அப்படிங்கிறப்ப இறைச்சி அப்படின்னு வரும்போது அதில் இரண்டு பெரும் வகைகளாக பிரிச்சிருக்காங்க. சிவப்பு இறைச்சி, வெள்ளை இறைச்சி. முயல், மீன், கோழி இறைச்சி, இது எல்லாமே வெள்ளை இறைச்சி வகையில் வரும். வெள்ளை இறைச்சி அப்படின்னா வெளுத்த நிறத்தில் இருக்கிறது ஒன்று, அதில் இருக்கிற கொழுப்போட அளவு மிக குறைவாக இருக்கிறது ஒரு காரணம். இது குறைவாக இருக்கிறதுனால சில பலாபலன்கள் உண்டு. இது சார்ந்த அறிவியல் சார்ந்த மருத்துவ அறிக்கைகள் நிறைய வெளியாக இருக்குது. இதெல்லாம் தொகுத்து சொல்லும்போது அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க. சிவப்பு மாமிசம் அல்லது சிவப்பு இறைச்சியை தொடர்ச்சியாக அதிகமான அளவில் உட்கொள்ளும் போது கோலன், மலக்குடல், பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லப்படுற கணையம், ப்ராஸ்டேட் சொல்லப்படுற இது, இதில் எல்லாத்துலேயும் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ரிவ்யூவாக சொல்லியிருக்காங்க மருத்துவ அறிக்கைகள். இந்த காரணம், அதற்கான காரண காரணங்கள் ஆராயப்படவில்லை அப்படின்றது மருத்துவ உலகம் இன்னைக்கு பரிந்துரைக்கிறது எப்படின்னா, வெள்ளை மாமிசத்தை அதிகமாக சாப்பிடுங்க, சிவப்பு மாமிசத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் அல்லது பரிந்துரை. இந்த பரிந்துரைக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் தான் இப்போ முயல் இறைச்சி அப்படிங்கிறது. முயல் இறைச்சி அப்படிங்கிறது வெள்ளை மாமிசம்னு சொல்லிட்டேன். இதில் இருக்கிற கொழுப்போட அளவு மிக மிக குறைவு, வெறும் 50 மில்லிகிராம் தான் இருக்கும். 50 மில்லிகிராம், 100 கிராம் இறைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 50 மில்லிகிராம் தான் இருக்கும். புரதத்தோட அளவு 21% இருக்குது. மற்ற கோழி இறைச்சி 20% அல்லது 19.5% தான் இருக்கும் புரதம். பட் இதில் முயலை பொறுத்தவரை 21% புரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. கொழுப்பு வெறும் 8% தான் இருக்குது. அதே ஒரு வெள்ளாட்டு இறைச்சி அல்லது செம்மறியாட்டோட இறைச்சி அப்படின்னா 20% 30% வரையிலும் கூட கொழுப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கொழுப்பு குறைவாக இருக்கணும், அதே சமயத்தில் புரதத்தோட அளவு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஹெல்த் கான்சியஸ் டயட். புரதம் குறைவாக இருக்கணும், புரதம் அதிகமாக இருக்கணும், கொழுப்போட அளவு குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஹெல்த் கான்சியஸ் டயட். அப்படிங்கிறப்ப மருத்துவ உலகமும் மருத்துவர்களும் பரிந்துரைக்கிறது அதுதான். அப்போ உடல் எடை கூடக்கூடாது, அதே சமயத்தில் புரதம் நிறைந்த உணவாக இருக்கணும், ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா இப்போ முயல் இறைச்சியை நம்ம இயற்கையாக தேர்ந்தெடுக்கணும். அதே போல் லோ கேலரி டயட் அப்படின்னு வரும்போதும் முயல்ல நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா 100 கிராம் முயல் இறைச்சியில் வெறும் 160 கிலோ காலரி மட்டும்தான் கிடைக்குது. அப்படிங்கிறப்ப உடல் பருமன் வேண்டாம், ஒபெசிட்டி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முயல் இறைச்சியை தேர்ந்தெடுக்கிறதுல எந்தவித தயக்கமும் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல் இதில் கால்சியத்தோட அளவு அதிகம். மற்ற இறைச்சிகளோட கம்பேர் பண்ணும்போது 2 மடங்கு கால்சியம் இருக்குது. அதே போல் பாஸ்பரஸோட அளவு 350 மில்லிகிராம் இருக்குது. ஒரு 100 கிராமில் 350 மில்லிகிராம் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது ஒரு மிக உன்னதமான இறைச்சி. மற்ற சத்துக்களான மெக்னீசியம், பொட்டாசியம் போன்றவையும் போதுமான அளவில் இருக்கிறது. உடலுக்கு உகந்தது இல்லை, ஓரளவாச்சும் அதை குறைக்கணும், உப்பு குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த சோடியத்தை பொறுத்தவரையிலும் இந்த முயல் மற்ற இறைச்சிகளை விட மிக குறைந்த அளவிலான சோடியத்தை தான் கொண்டிருக்குது. இது எல்லாம் சேர்ந்து தான் முயலை ஒரு சிறந்த இறைச்சியாக பரிந்துரைக்கப்படுது. எல்லா பகுதியிலும் பரிந்துரைக்கிறாங்க, எல்லா நாடுகளிலும் பரிந்துரைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் சொல்லப்படுற குஃபா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, விளம்பரங்களில் வந்திருக்கும் பாலிஅன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ். அதுவும் குறிப்பாக லினோலீக் ரெண்டுமே கூடுதலான அளவில் முயல் இறைச்சியில் இருக்குது. இதயத்துக்கு ரொம்ப நல்லதாக சொல்கிறாங்க, நல்லதாக பயன்பாட்டில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இதை நம்ம பரிந்துரைக்கணும். இந்த முயல் இறைச்சியை சாப்பிட்றதுனால எந்த விதமான ஜீரண அசம்பாவிதங்களோ அல்லது அஜீரண கோளாறுகளோ வர்றதில்லை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டு. மீன் சாப்பிடும்போது எப்படி ஒரு ரொம்ப ஒரு ஸ்டமக் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரியான கம்ஃபர்ட்டு முயல் இறைச்சியில் இருக்குது. பண்ணை முயல் இறைச்சியை பொறுத்தவரை எந்த விதமான பேட் ஸ்மெல்லோ அல்லது ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லோ வர்றது கிடையாது. அப்போ இந்த பண்ணை இறைச்சி அப்படிங்கிறது குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரையிலும் சாதாரணமாக சந்தோஷமாக தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கூண்டு வடிவமைப்பு, முயலுக்கான கூண்டு வடிவமைப்பு. முயல்களை பொறுத்தவரையிலையும் கூண்டுகளில் வளர்க்கிறது தான் அறிவியல் ரீதியமாக அறிவியல் பூர்வமான வளர்ப்பு முறைன்னு சொல்லலாம். தரைகள் விட்டு வளர்க்கிறதோ அல்லது தொட்டிகள் மாதிரி அமைப்போ வளர்க்குறது அப்படிங்கிறது நோய் தொற்றுக்கான ஏதுவான சூழ்நிலையாக அமைவதனால் அறிவியல் பூர்வமாக சொல்லும்போது கூண்டுகளில் வளங்க அப்படிங்கிறத நம்ம அட்வொகேட் பண்ணுறது, தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அப்படி வளர்க்கறதுனால நோய்களுக்கான தொற்று குறையும். அதே போல் ஒவ்வொரு முயலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம கவனம் செலுத்தி அதை எந்த விதத்தில் நம்ம மேற்கொண்டு நல்லபடியாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாக்குறதுக்கான அமைப்பாக இருக்கும். இப்போ இது இந்திய அரசோட பட்டியல் வகுப்பினருக்கான துணை திட்டத்தின் கீழே இந்த கூண்டை நம்ம வடிவமைச்சோம். இதோட நோக்கம் என்னென்னா, இந்த தென்மண்டல ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி மட்டும் இல்லாமல் விவசாயிகளோட நேரடியாக களத்திலையும் பணியாற்றுது. அந்த விதத்தில் வாழ்வாதார மேம்பாடை மனசில் வச்சு சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட அல்லது வசதி குறைந்த மக்களுக்காக அவங்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு இதில் 2 தாய் முயல்கள் ஒரு ஆண் முயல் என்ற விகிதத்தில் நம்ம முயலையும் கொடுக்குறோம், அதே போல் கூண்டையும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சமீப காலத்தில் ஒரு 60 முயல் ஆர்வலர்களை பயிற்சி கொடுத்து அவர்களை தயாராக்கி அவர்களுக்கு இது போன்ற விவசாய இடுபொருட்களையும் கொடுத்துருக்குறோம். அப்படி கொடுக்கறது மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுவதற்கான வழியை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த அமைப்பை பொறுத்தவரையிலையும் ஒரு 2 தாய் முயல் ஒரு ஆண் முயல் அப்படிங்கிறது இதோட கெப்பாசிட்டி. அதோட குட்டிகளையும் இதில் நம்ம வளர்த்து எடுக்கலாம். ஒரு சாதாரணமாக ஒரு தாய் முயல் குட்டி போட்ட பிறகு தாய் முயலோட இருக்கிற குட்டியை 42 நாட்கள் கழித்து நம்ம அதை பிரிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு 60 நாட்கள் வரை 100 நாட்கள் வரை நம்ம மொத்தமாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வச்சிருக்கும் போது அது 2 கிலோ 2.5 கிலோ எடையை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது மார்க்கெட்டிங் வெயிட் அடைஞ்சிருச்சு, அது மார்க்கெட்டுக்கு போகலாம். அது வரலையும் வைக்கிறதுக்கான வசதி இந்த கூண்டு வடிவமைப்பில் இருக்குது. இந்த சிறிய அளவிலான பேக்யார்டு ரேபிட்ரி புறக்கடை வளர்ப்பு அப்படிங்கிறது சமூகத்தில் பரவலாக இது எல்லா பக்கத்துலையும் வளர்க்கும் போது முயலோட உற்பத்தி அதிகமாகும், இறைச்சி தேவையை நம்மளால் ஓரளவு பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ். ஜெகவீர பாண்டியன் அவர்களை 0805681186 6 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.